ஜக்காத்தை பத்தி ஒரு கேள்வி என்னன்னா வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க, வந்துட்டு ஒரு அனாதை இருக்கிறாங்க, அந்த அனாதைக்கு வந்துட்டு ஒரு பொறுப்பாளியாக இருக்கிறவர்கிட்ட வந்துட்டு ஒரு லட்ச ரூபா என்னமோ ஒரு சம்திங் வந்துட்டு ஒரு பணம் கிடைக்குது. கிடைக்கிறப்ப வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு நீங்க என்ன செய்யணும், வியாபாரத்துல நீங்க போடணும், இல்லைன்னா வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு ஜக்காத்தே அது தின்று விடும் அப்படின்ற ஒரு ஹதீஸ் இருக்கு. இன்னொரு ஹதீஸ் அப்படியே இன்னொரு வரலாற்று சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டா, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வந்துட்டு ஒருத்தர் ஒட்டகத்தையும் கயிறையும் கொடுத்துட்டு, என்னுடைய காலத்துல வெறும் ஒட்டகத்தை மட்டும் கொடுத்துட்டு கயிறை மட்டும் கொடுக்காம இருந்தா நான் அவங்களோட போரிடுவேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹதீஸ்கள் வந்திருக்கு. இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஆராய்ஞ்சு பாக்குறப்ப அதனுடைய அறிவிப்பாளர்கள் வரிசையில வந்துட்டு சில பலகீனமான ஹதீஸ்கள் வந்துட்டு நம்ம காண முடியுது. அதிகப்படியாக ஹதீஸ் இருக்குன்றப்ப அதை அசன் அப்படியே பேணுதல்ன்ற அடிப்படையில வந்துட்டு அதை நம்ம பின்பற்றுறதுல என்ன தவறு இருக்கு?
சகோதரருடைய கேள்வி என்னன்னா, ஜகாத்து சம்பந்தமாக நாம வந்து ஜகாத்து ஒரு பொருளுக்கு நம்ம இடத்துல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு இந்த வருடம் ஜகாத்து முழுமையா கொடுத்து முடித்து விட்டால் அடுத்த ஆண்டு மீண்டும் இதே ஒரு ஒரு லட்சத்திற்கு நாம் ஜகாத்து கொடுக்க தேவையில்லை. அது அதிகப்படியாக வளர்ந்தால் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குதோ அதுக்கு மட்டும் கொடுத்தா போதும் என்று நாம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுக்கு மறுப்பாக அவங்க கேட்கிறாங்க, இல்லையே வேற மாதிரி ஜக்கா ஹதீஸ் எல்லாம் வருது. உதாரணமா ஒரு ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. அதாவது அனாதைகளுடைய சொத்துக்கு ஒருவர் பொறுப்பேற்றிருக்கிறார். பொறுப்பு உங்க கையில ஒரு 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 பையன் இருக்கிறான், அனாதை பையன். அவனுக்கு ஒரு சொந்தமான ஒரு லட்ச ரூபாய் இருக்குது. அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க கார்டியனா இருக்கிறீங்கன்னா சும்மா வச்சிருக்காதீங்க. வச்சிருந்தா அப்படி அதுல இருந்து எடுத்து எடுத்து சாப்பிடுவீங்க. சாப்பிட்டு கடைசியா அவன் பெரியவனாயி ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசு ஆகி அவன் கையில பணத்தை கொடுக்கலான்னு பார்த்தா பணம் ஒண்ணும் இல்லாம போயிருமே, அப்ப நீங்க அதை கொண்டு வியாபாரத்துல போடுங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. அது அப்படிலாம் இருக்கும்போது நீங்க ஏன் இப்படி சொல்றீங்கன்றது அவருடைய கேள்வி. இதுல முதல்ல இந்த செய்தி சரியானதா தவறானதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் எந்த ஒரு காரியத்தை முடிவு செய்யறதா இருந்தாலும் செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களான்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு பிறகுதான் அதுல ஆய்வுக்கே நம்ம போகணும். அந்த அடிப்படையில இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அப்படின்னு ஆய்வுக்கு எடுத்தா ரசூலுல்லாஹ்வின் பெயரால் சொல்லப்பட்ட செய்தி இது. ரசூலுல்லாஹ் சொல்ல, நபிகள் நாயகம் சொன்னதாக பிற்காலத்தில் வந்தவர்கள் சொன்ன செய்தியை ஒழிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று திட்டவட்டமாக அறிவிக்கிற ஹதீஸ் அல்ல இது. இன்னும் சொன்னால் அவ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லவே மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கேரக்டர் படி வச்சு பார்த்தா கூட நம்ம ஆரம்பத்திலே ஒரு உரையில கூட குறிப்பிட்டோம், ஒரு போதனை ரசூலுல்லாஹ் இஸ்லாம் சொல்லிச்சுன்னா இன்னொரு இடத்துல அந்த போதனைக்கு இடிபாடு வர்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்ல, இங்க ஒண்ணு சொன்னோம்னா ஏற்கனவே அங்க அப்படி சொன்னோமே அதுக்கு இங்க இடிக்குதே அப்படியெல்லாம் வராது. எதுக்கும் இடிபாடு வராத வகையில தான் இஸ்லாம் வந்து நமக்கு போதனைகளை செய்யும். அந்த அடிப்படையில பார்த்தா வியாபாரத்தை பத்தி இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்ன? வியாபாரம் என்பது அதுல சில நேரம் லாபங்கள் வரும், சில நேரங்கள் நஷ்டங்கள் வரும். நஷ்டமும் லாபமும் கலந்ததுதான் வியாபாரத்தினுடைய லெவல் அடிப்படை. இப்போ அவன் கையில பதினெட்டு வயசுக்கு பிறகு பணம் கிடைக்கணும்ன்றதுக்காக வியாபாரத்துல போடுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னா வியாபாரத்துல போட்டா மட்டும் பதினெட்டு வயசுல கிடைச்சிடும் என்ன கன்ஃபார்மு?
வியாபாரத்துல போட்டு ஒரு வருஷத்துல போயிடுச்சுன்னா கையில இருந்தா கூட பதினஞ்சு ரூபா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் கணக்கு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா செலவழிச்சுக்கிட்டு இருக்கலாம். வியாபாரத்துல போட்டு மொத்தமா ஒரு லட்சமும் ஒரு மாசத்துல ஒண்ணுமில்லாம போயிடுச்சு, அப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப அது அதுலயும் கேரண்டி இல்லையா? ரசூலா அப்படி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க ரசூலா. அவங்க சொன்ன கொள்கைக்கு எதிராகவே இன்னொரு இடத்துல இடைஞ்சல் வர்ற மாதிரி போதனையை ரசூலா செய்ய மாட்டாங்க. அதை நாம அதுல புரிஞ்சுக்கணும். அதனால அது ரசூலா சொன்ன செய்தி இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பெயரால் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, அதை நாம ஏற்றுக்கொண்டு பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க பெயரால் சொல்லப்பட்டிருக்கிற அது கூட வருஷா வருஷம் கொடுக்க வேண்டும் என்பதற்கு அதுல ஏதாவது ஆதாரம் இருக்குதானே? இல்ல. ஜக்காத்து கொடுக்க கடமைப்பட்டிருக்க ஒருத்தர் போன வருஷமும் கொடுத்திருக்கிறாரு, அவர் இந்த வருஷமும் கொடுக்க வேண்டியது இருக்குது, கொடுக்க மாட்டேன்னு சொன்னாருன்னா சண்டை போவேன், அதான் கருத்து. அபூபக்கர் அவங்க சொன்ன செய்தியில உள்ள உள்ள கருத்து என்னன்னா, ரசூல்லா இருக்கும்போது எப்ப எப்ப இதை பேசுறாங்கன்ற சிச்சுவேஷன் வச்சா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்ப ரசூ அபூபக்கர் இதை சொல்றாங்கன்னா, ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு ஒரு குரூப் வந்து நிக்கி, அப்பதான் இதை பேசுறாங்க. ரசூல்லா காலத்துல கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, கொடுத்துக்கிட்டு தானே இருந்தீங்க, ஜக்காத்தை கணக்கு பார்த்து உரிய ஜக்காத்தை கொடுத்தீங்கல்ல, கொடுத்த நீங்க இப்போ உங்க மேல ஜக்காத்து வந்திருக்கும் போது இப்ப கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் காலத்துல ஒரு சட்டம், இப்போ ஒரு சட்டம் நீங்க எதிர்பார்க்கிறீங்களா அப்படின்னு அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காகத்தான் அபூபக்கர் அவர்கள் அந்த செய்தியை சொல்றாங்க. இப்ப நீ கொடுக்க வேண்டியதுல ஒரு கைத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்து உன் கணக்குப்படி கொடுக்க வேண்டியது இருந்து நீ கொடுக்காம விட்டா கூட சண்டை போட்டா உன்ட்ட புடுங்குவேன் அப்படின்னு அபூபக்கர் சொல்றாங்க. அதுலயும் மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஆதாரம் இல்லை. புதிதாக வளர்ந்து எக்ஸ்ட்ரா உருவாகி அதுல நீ கொடுக்க வேண்டிய கடமை இருந்து நீ கொடுக்க மாட்டேன்னு மறுத்தா அப்ப நான் உன்ட்ட ஃபைட் பண்ணுவேன், அந்த கருத்து தான் அதுல இருக்கு. அதை தாண்டி பார்த்தா இது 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 அவங்க சொன்ன ரெண்டு செய்திக்கான. அது அல்லாம ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுங்கிறமே, இது ஏன் இப்படி சொல்றோம்னா குர்ஆன் அல்லாஹ் அப்படி சொல்றானா? அப்படி சொல்லல. ஒரு லட்ச ரூபா இருந்தால் ஒரு தடவை கொடுக்க வேண்டும், மீண்டும் மறுவருடம் கொடுக்க கூடாதுன்னு குர்ஆன்ல எந்த வச- எந்த வசனமும் இல்லை. சரி, ஹதீஸ்ல ஏதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் உங்களுடைய சொத்துக்களுக்கு ஒரு முறை கொடுத்து விட்டால் மீண்டும் மறுமுறை கொடுக்க கூடாது, கொடுக்க தேவையில்லை என்ற கருத்துப்பட ரசூலுல்லாஹ் ஏதாவது சொல்லி இருக்கிறாங்களா அப்படின்னா அப்படியே ரசூலுல்லாஹ் சொல்லல. வேற எதை வச்சுதான் நம்ம சொல்றோம் ஒரு தடவை கொடுத்தா போதும் அப்படின்னு? பொதுவா வழக்கத்தை வச்சு, பேச்சு வழக்கு நடைமுறையில ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கருத்து சொன்னா நாம எப்படி புரிஞ்சுக்குவோமோ புரிந்து கொள்வதை வைத்து தான் இந்த கருத்தை முன்வைக்கிறோம். என்ன புரிஞ்சுக்கிறது? குர்ஆன் சொல்லுது, வஆத்து ஸக்கா, ஜக்காத்தை வழங்கி விடுங்கள். குத் மின் அம்வாலிஹிம் சதகா, அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை எடுத்து விடுங்கள். ஜக்காத்து குடுன்னு வருது, ஜக்காத்தை எடுன்னு வருது. குர்ஆன் இது சொல்லுது, ஹதீஸ்ல இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஜக்காத்து குடு என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? கொடு என்றால் என்ன பொருள்? அதை நம்ம எப்படி விளங்குகிறது? ரசூலுல்லாஹ் ஜகாத் ஜகாத் எவ்வளவு பெர்சன்டேஜ் விளக்கிட்டாங்க, யாருக்கு கொடுக்கணும்னு குர்ஆன் விளங்கி விளக்கிருச்சு. என்ன கால்நடைக்கு எவ்வளவு கொடுக்கணும், விவசாயத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும், வானம் பார்த்த பூமிக்கு எவ்வளவு கொடுக்கணும், நகைக்கு எவ்வளவு கொடுக்கணும், ஒட்டகம் மாடு அதுக்கு ஒண்ணு ஒண்ணே விளக்கிட்டாங்க.
எல்லாத்தையும் இவ்வளவு கொடுக்கணும் இவருக்கு கொடுக்கணும்னு சொன்னவங்க கொடு அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. வருஷா வருஷம் கொடுன்னு சொல்லியிருக்காங்களான்னா அப்படி ஒண்ணும் இல்லை, கொடுன்னு இருக்கு. கொடு என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? எல்லா மொழியிலையும் ஒரே அர்த்தம் தான். ஒரு காரியத்தை செய் என்று சொன்னால் ஒரு தடவை செய்வதைத்தான் குறிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தடவைகள் செய்வதை செய் என்ற பொதுவான வார்த்தையில யாரும் சொல்ல மாட்டாங்க. போய் டீ வாங்கிட்டு வா அப்படிங்கிற நான் ஒருத்தர் பார்த்து டீ வாங்கிட்டு வா அப்படிங்கிற, டீ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. டீ வாங்கிட்டு வான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இப்ப போய் ஒரு தடவை டீ வாங்கி வந்து தர்றதா அர்த்தம். டெய்லி டீ வாங்கிட்டு வரணும்னு சொன்னா சொல்லும் போதே சேர்த்து சொல்றேன், டெய்லி இந்த நேரத்துல டீ வாங்கிட்டு வா. வெறுமனே டீ வாங்கிட்டு வான்னு சொல்லாம டெய்லி வாங்கிட்டு வா, மாசம் மாசம் வாங்கிட்டு வா, வாரம் வாரம் வாங்கிட்டு வா. ஒருத்தர் பார்த்து சொல்ற ஒரு ஐநூறு ரூபாய் இவர் கொடுத்துருங்க அப்படின்னு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு தேதிக்கு அடுத்த வருஷம் வந்து நின்னுக்கிட்டு வாங்கினவரு ஒரு ஐநூறு ரூபாய் கொடு, ஏன் அதான் அவர் சொன்னார்ல கொடுக்க சொல்லி, அதான் அந்த வருஷமே அன்னைக்கே கொடுத்துருப்பா அப்படிம்பாரு. ஏன் அப்படி சொன்னாரு? கொடுன்னு சொன்னாரு. ஒரு தடவை கொடுக்கறதா குறிக்கும். ரெண்டாவது தடவை திரும்ப திரும்ப கொடுக்கணும், வருஷம் வருஷம் கொடுக்கணும், மாசம் மாசம் கொடுக்கணும் அப்படின்றத குறிக்காது. அதனால அல்லாஹ் ஜக்காத்து கொடுன்னு சொல்லி இருக்கிறான். ஒரு தடவை கொடுங்க, கொடுத்த உடனே அதனுடைய சட்டம் நிறைவடைஞ்சிருச்சு. மீண்டும் மீண்டும் கொடுக்கணும்னா ரசூலுல்லாஹ் மீண்டும் மீண்டும் சொல்லியிருப்பான். ஏன் சொல்லாம விட்டாங்க? மறந்துட்டாங்களா? இஸ்லாத்துல அல்லாஹ் எதையாவது மறப்பானா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏதாவது மறதி அல்லாஹ் ஏற்படுத்துவானா? எதையும் மறக்க மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த மறதியும் அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான் மார்க்க விஷயத்துல. இப்ப சொன்ன செய்ய என்று சொல்லிட்டாங்கன்னா வருஷா வருஷம் செய்ய வேண்டும் என்று விதி இருந்தால் வருடா வருடம் என்று விலக்கி இருப்பார்கள். அதை ரசூலுல்லாஹ் சொல்லாதது எதை காட்டுதுன்னா, ஒரு பொருளுக்கு ஒரு கொடுத்ததோட முடிஞ்சு போச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு இன்னொரு அருமையான உதாரணம் கூட இருக்கு ஹதீஸ்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் வசனம் இறக்கி வைக்கிறான். இது மாதிரி ஹஜ்ஜுக்கு போறது சம்பந்தமா வலியுறுத்தி வசனம் இறங்குது. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, மக்களை அழைச்சி வச்சு விளக்குறாங்க. யா அய்யுஹன்னாஸ் ஹஜ்ஜு, நீங்க ஹஜ்ஜுக்கு செல்லுங்க, உங்கள் மீது அல்லாஹ் வந்து ஃபர்லாக்கி இருக்கிற விதியாக்கி இருக்கிறான்னு விளக்குறாங்க. அப்போ ஒரு சஹாபி இருந்து கேட்கிறாரு, அக்குல்லி ஆமின் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுக்கு போகணுமா அப்படின்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல. இவர் விடுற மாதிரி தெரியல. திரும்ப ரெண்டாம் மட்டும் அக்குல்லி ஆமின் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு வருஷமுமா? ரெண்டாம் மட்டுமும் ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல. அவர் விடா கண்ண இவர் கொடா கண்ணம் போல இருக்குது, நீ சொல்லாம நான் விட மாட்டேன், நான் கேட்காம விட மாட்டேன்ற மாதிரி ரெண்டு தடவைக்கு பதில காணும். மூணாவது தடவை திரும்ப உடனே ரசூலுல்லாஹ், ஏன் அதை நாங்க சொல்ல மாட்டோமோ? வருடா வருடம் ஹஜ்ஜுக்கு போகணும்னா வருடா வருடம் போகணும்னு சொல்ல மாட்டோமோ? நாங்க எதை சொன்னமோ அதை எடுத்துக்குங்க, எதை சொல்லலையோ அதை அத்தோட விட்டுக்குங்க. ரொம்ப தெளிவான இந்த செய்திக்கு இந்த பிரச்சனைக்காக வேண்டியே சொல்லப்பட்ட வந்த நிகழ்ச்சி மாதிரி இருக்கு. எதையும் நான் மறக்கிறது இல்ல, அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டான், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிவிட்டேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை வச்சு பார்க்கும்போது ஜக்காத்து கொடுக்கறதுங்கிறது ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுமானது, எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் மார்க்கெட்ல வலியுறுத்தப்படல. லைவான ஹதீஸ் அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாமா? கண்டிப்பா ஃபாலோ பண்ணக்கூடாது. நிறைய ஹதீஸ் இருந்துச்சுன்னா நிறைய இருந்தா உண்மைன்னு அர்த்தமா?
நிறைய ஹதீஸ் இருக்கு, லைஃபான ஏற்றுக்கொள்ள முடியாத பலகீனமான நிறைய செய்தி இருக்குதே, இப்ப நிறைய இருக்கும்போது ஏத்துக்கலாம் தானே அப்படின்னு கேட்கிறாங்க. நிறைய இருந்தா ஏத்துக்கணும்னு யாரு சொன்னது? அப்படி பார்த்தா நிறைய பொய்யான செய்தி நிறைய பேரை விட்டு சொல்ல வச்சிடலாமே. ஒரு செய்யக்கூடாத ஒரு காரியத்தை, மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியத்தை ஒரு ஐநூறு பேரை விட்டு நீங்க அங்க போய் சொல்லு, அவர்கிட்ட போய் சொல்லு, நீனும் போய் சொல்லு, நீனும் போய் சொல்லு. ஏப்பா ஐநூறு பேர் சொல்லிவிட்டாங்க, என்ன பண்றது? செஞ்சிருவோம்னு செஞ்சிட முடியுமா? எதையும் செய்ய முடியாது, எதையும் செய்யக்கூடாது. பொய்யா சரியா தப்பா அதை தான் பார்க்கணும். மார்க்கம்னா அல்லாஹ் என்ன சொல்றான்? அத்தோ அல்லிமுனல்லா பிதீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு நீங்க சொல்லி தர்றீங்களா? அல்லாஹ் சொன்னா நீங்க கேளுங்க, அல்லாஹ்வுக்கு நீங்க சொல்லி கொடுக்காது. அவன் சொன்னதோட நம்ம நிறுத்திக்கணுமே ஒழிய வேற ஆளு இத்தனை பேர் சொல்லியிருக்காங்களே, எத்தனை பேர் சொல்லட்டுமே, எத்தனை அறிவு போடட்டுமே, எல்லா புக்லையும் இருக்கட்டுமே, இருந்தாலும் பின்பற்றலாமா கூடாதான்னா நபிகள் நாயகம் சொல்லாட்டி பின்பற்றக்கூடாது. மன்னாமில் அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். ஒருவர் ஒரு அமலை செய்கிறார், நம்முடைய அனுமதி இல்லாத ஒரு காரியமாக அது இருந்தால் அது அல்லாஹ்விடத்திலே நிராகரிக்கப்படும், அவரை அது நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டதுனால எத்தனை பேர் அறிவித்தாலும் அது ரசூலுல்லாஹ் அறிவிக்கவில்லை என்று உறுதி செய்யப்பட்டு.